ஒரு சின்ன கிராமத்துல மீனாட்சிங்கிற பாட்டி வசிச்சு வந்தாங்க. அவங்க சொந்தமா ஒரு கருவாடு கடை ஒண்ணு போட்டிருந்தாங்க. அந்த கிராமத்துல ராமுங்கிறவன் சொந்தமா ஒரு கருவாடு ரைஸ் கடை ஒண்ணு வச்சிருந்தான். எப்பவும் மீனாட்சி பாட்டிட்ட மட்டும்தான் அவன் கருவாடுகளை வாங்குவான். மீனாட்சி பாட்டி ரொம்ப ரொம்ப பணக்காரவங்க, கூடவே கொஞ்சம் திமிரு பிடிச்சவங்களும் கூட.
மீனாட்சி அம்மா, கருவாடு துண்டுகளை எடுத்து வச்சிங்களா? நான் சொன்ன கருவாடு தானே எடுத்து வச்சிருக்கிறீங்க? துண்டு கருவாடுகள் தான் எனக்கு கொஞ்சம் நிறைய தேவைப்படுது. அதை முத நான் வாங்கிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த ஒல்லி கருவாடு போடுறீங்களா?
என்னடா ராமு, உனக்கு எடுத்து வைக்காம இருப்பேனா? எப்பவும் நீ ஏன் என் கடையில தானே வந்து வாங்குவ. நீ மட்டும் இல்லை, இந்த ஜில்லால இருக்க எல்லாரும் என் கடையில தான் வந்து கருவாடு வாங்குவாங்க. இல்லைன்னா சும்மா விடுவேனா? வட்டி பணத்தை வசூல் பண்ணிட மாட்டேன். ஆனா என்ன, நீ ஒருத்தன் என்கிட்ட கடன் வாங்கினது கிடையாது. மற்ற எல்லாரும் கடன் வாங்கியிருக்காங்க. அதனால நல்ல கையும் களவுமா சிக்கியிருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் என்கிட்ட தான் வாங்கியாகணும்.
சரிங்க மீனாட்சி அம்மா, எனக்கு தேவையான கருவாடை கொடுத்துட்டீங்கன்னா நான் வாங்கிட்டு கிளம்பிடுவேன். எனக்கு வீட்டுக்கு நேரம் ஆயிருச்சு.
அந்த சமயம் பார்த்து ஒரு பெரியவர் அந்த இடத்துக்கு வந்தாரு.
மீனாட்சி அம்மா, நானும் நாலஞ்சு பக்கத்து கேட்டு பார்த்துட்டேம்மா, எங்கேயும் காசு அமையலை. நான் கண்டிப்பாக அடுத்த வாரத்தில் கொடுத்துட்றேன். கருவாடு நான் வேற யார்ட்டாச்சும் கூட வாங்கிக்கிறேன். எதுக்குமா உன்கிட்ட கடன் பட்டு பட்டு கருவாடை வாங்கிட்டு போய்கிட்டு மேலும் மேலும் கடன் ஏறத்தானே செய்யுது. அதனால நான் வேற யார்ட்டாவது வாங்கிக்கிறேன். உன் கடனை எப்படியாச்சும் திருப்பி கொடுத்துட்றேன்.
ஏன்டா கிழட்டு பையலே, உனக்கு கொஞ்சமாத்தி விவஸ்தை இருக்காடா? ஒழுங்கா என் கடையை தவிர வேற எந்த கடையாவது நீ போய் கருவாடு வாங்குறத பார்த்தேன்னு வச்சுக்க, ரெண்டு முட்டி உடச்சு போட்டு போடுவேன். ஆளுகளை பாரு, கடன்லாம் என்கிட்ட வாங்குறது, கருவாடு மட்டும் வேற ஆள்கிட்டயா? பரவாயில்ல, கடனுக்கே நீ வாங்கிட்டு போ. கொஞ்சம் கொஞ்சமா உன் கடனை சேர்த்து வச்சுக்கிட்டே வரேன். கண்டிப்பா நீ ஒரு நாள் கொடுத்து தானே ஆகணும். அன்னைக்கு கொடுக்காத அன்னைக்கு பாத்துக்கிறேன். அது வரைக்கும் வாங்கிட்டு போ கடனுக்கு புடி. இப்படி கடனே வாங்கலைன்னா கூட அவனை வலுக்கட்டாயப்படுத்தி கடன் வாங்க வைப்பாங்க. இதையெல்லாம் ராமுக்கு சுத்தமாவே பிடிக்காது. இருந்தாலும் அந்த பாட்டி கிட்ட கருவாடு வாங்குறத நிப்பாட்டல. அவனும் வழக்கம் போலதான் கருவாடு வாங்கிட்டு இருந்தான். வழக்கம் போல கருவாடு வாங்கிட்டு அங்கிருந்து ரெண்டு பேரும் கிளம்பினாங்க. ராமு தன்னோட கருவாட்டு ரைஸ் கடையை வழக்கம் போல நடத்த ஆரம்பிச்சான்.
வாங்க வாங்க மக்களே, கருவாடு ரைஸ் கடை தயாராயிருச்சு. எல்லாரும் வந்து வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டு போங்க. கருவாடு ரைஸ் ரொம்ப அருமையா இருக்கும், வாங்கம்மா.
அப்ப வழக்கமா சாப்பிட்ற சின்ன பையன் ஒருத்தன் அங்க வந்து முழிச்சுக்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தான்.
அன்பு, ஏன் அன்பு அங்கேயே நின்றுட்டு இருக்கிற? எப்பவும் நீ மாமா கடையில வந்து வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுவியே, இன்னைக்கு என்ன யோசிச்சுக்கிட்டு அதே இடத்துல நின்றுட்டு இருக்கிற? ஏன் உனக்கு சாப்பாடு எதுவும் பிடிக்கலன்னா நேரா சொல்ல வேண்டியதுதானே? அதை விட்டுட்டு இப்படியே நின்னா என்ன அர்த்தம்? வந்து சாப்பிடு இல்லைனா. இல்ல ராமு மாமா, எப்பவுமே சாப்பிட்றதுக்கு பணம் இருக்கும். இன்னைக்கு பணம் கொஞ்சம் குறைவா இருக்குது. அம்மா கையில காசு கொடுக்காம போயிட்டாங்க. அதனால தான் நான் யோசிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்கிறேன். வந்து நீங்க கேட்டு நான் காசு கொடுக்கலன்னா அது உங்களுக்கு தானே மாமா சங்கடம். அதனால தான் நான் எதுவுமே கேட்காம நின்றுக்கிட்டு இருக்கிறேன். என்னடா கண்ணா, நீ கேட்டு ராமு மாமா கொடுக்காம இருப்பேனா? நீ தாராளமா வந்து சாப்பிடு. உன்கிட்ட காசு இருக்கிறப்ப கொடுத்தா போதும், இல்லைன்னா நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு போ, சரியா? வா. ஐ, ராமு மாமானா ராமு மாமா தான். எனக்கு எப்பவுமே பிடிச்சதை மட்டும் தான் ராமு மாமா செய்வாரு. ரொம்ப நல்லவர்.
அந்த பையனும் அந்த கருவாட்டு ரைஸ் கடையில நல்ல சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தான். அவனுக்கு அந்த கருவாடு ரைஸ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாம கிராமத்துல இருக்க எல்லாத்துக்குமே இந்த கடை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கு ஒருத்தர் ஏழ்மையான கோலத்துல அந்த இடத்துக்கு வந்தாரு.
எங்க ராமுங்கிறது நீங்க தானா? உங்ககிட்ட தான் கொஞ்சம் பேசலான்னு வந்தையா. நான் சொல்றேன்னு தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்காதீங்க. என்கிட்டயும் கருவாடு வாங்குங்களே. நான் அந்த மரத்துக்கடியில தான் கருவாடு கடை போட்டிருக்கிறேன். நான் ரொம்ப ரொம்ப நல்ல கருவாடு தான் போடுவேன். ஆனா என் கடைக்கு யாரும் வாங்குற மாதிரி தெரியல. இந்த கிராமம் முழுக்க போய் நம்ம மீனாட்சி பாட்டி கடையில மட்டும்தான் வாங்குறாங்க. நீங்க தயவு செஞ்சு எனக்கிட்ட கருவாடு வாங்குங்க. நான் கூட மீனாட்சி பாட்டிட்ட கடன் வாங்கினவன் தான். அட என்னப்பா சொல்ற, நீயும் அந்த மீனாட்சி பாட்டிட்ட கடன் வாங்கியிருக்கிறியா? அந்த பாட்டிட்ட கடன் வாங்கினா புதக்குழியில நம்மளே விழுகிற மாதிரி தெரிஞ்சே ஏன் போய் அந்த குழிக்குள்ள விழுகிறீங்க? சரிப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத. உன் கடையில நாளையிலேருந்து நான் கருவாடு வாங்குறேன் சரியா? கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாட்டியோட கடனை சீக்கிரம் அடைக்க பாரு. இல்லைன்னா உனக்கு தான் அது டார்ச்சரா இருக்கும். அந்த பாட்டி சும்மா லேஸ்பட்ட ஆள் கிடையாது. நிறைய பேர்த்த ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க சரியா? நீங்க வாங்கிக்கிறேன்னு சொன்னதே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் சாமி. நான் கண்டிப்பா அந்த அம்மாவோட கடனை சீக்கிரம் முடிக்க பாக்குறேன். நீங்க சொல்றது எல்லாமே நிஜம்தான்.
அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த ரொம்ப ஏழ்மையானவரும் அங்க இருந்து கிளம்பினாரு. அடுத்த நாள் ராமு இவர்கிட்டயே வந்து கருவாடு வாங்கலான்னு வந்தாரு. அத அந்த பாட்டி பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
என்ன பாக்குற? நான் எதுக்கு உன் கடைக்கு வந்திருக்கேன் தெரியுதா? கருவாடெல்லாம் வாங்க தான் வந்திருக்கிறேன். நீ தானே என் கடைக்கு வந்து அழுகாத குறையா சொல்லிட்டு போன. இனிமேல் நான் உன் கடையிலே கருவாடு வாங்குறேன். என்ன என்னோட பொழப்பு கூட கருவாடை நம்பிதான் இருக்குது. நான் எப்பவுமே நிறைய கருவாடுகளை வாங்குவேன். அதை உன்கிட்ட வாங்கினா உனக்காச்சும் நிறைய லாபம் கிடைக்கும்ல. அந்த பாட்டி பெரிய பணக்காரவங்க. அவங்க கிட்ட நான் வாங்கலைன்னா கூட அவங்களுக்கு அவ்வளோ பெரிய நஷ்டம் ஆகாது. உன்கிட்ட வாங்கினா உனக்கு நிறைய லாபம் கிடைக்கும். சாமி, நீ ரொம்ப நல்லா இருக்கணும். நான் கூட நீ வாய் வார்த்தைக்கு தான் சொல்றியோன்னு நினச்சேன். ஆனால் நிஜமாலே உன் சொன்ன வாக்கை காப்பாத்திட்ட. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஏழையோட மனசு என்னன்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சு வச்சிருக்குது. ரொம்ப நன்றிப்பா. எப்பவுமே என் கடையிலே வந்து வாங்குங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு நல்ல நல்ல கருவாடா கொடுக்குறேன்.
அதுல இருந்து ராமு அவனோட கடையில தான் கருவாடு வாங்க ஆரம்பிச்சான். இதை பொறுக்காத பாட்டிக்கு ரொம்ப கோவம் வந்தது.
இவன்லாம் கடனே கொடுக்க மாட்டான்னு நினச்சேன், இப்போ கடனை திருப்பி கொடுத்துருவான் போல இருக்கே. இவன் போய் அவன்கிட்ட வாங்க ஆரம்பிச்சா இவனுக்கு அதிகமாக லாபம் கிடைக்க ஆரம்பிச்சிருமே. அப்போ தானா வந்து கடனை கொடுக்குருவானே. முதல்ல அந்த ராமு இந்த கடையில் வந்து வாங்குறத முடக்கி போடணும். அப்பனா தான் இவன் அடங்குவான். என் கடையை விட்டுட்டு இவன் கடையிலேயே வந்து கருவாடு வாங்கிட்டு இருக்கிற, இன்னைக்கு வைக்கிறேன் உனக்கு ஆப்பு.
ராமு கடை நடத்திட்டு இருக்கப்ப அந்த பாட்டி அந்த இடத்துக்கு வந்தாங்க.
அடடே மீனாட்சி அம்மா, நீங்க இந்த கடைக்கு வந்திருக்கிறீங்க. ஆ சரி சரி வாங்க. என்னோட கருவாடு ரைஸ் டேஸ்ட் பண்ணலான்னு வந்தீங்களா? ரொம்பவே அருமையா இருக்குமா. உட்காருங்க, சுட சுட எடுத்து தரேன். சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப வந்து சாப்பிடுவீங்க. அடடே ராஜா, உன் கடைக்கு நான் சாப்பிட்றதுக்காகலாம் ஒன்றும் வரல. இன்னைக்கு நீ கருவாடு யார்கிட்ட வாங்கினே நான் தெரிஞ்சுக்கலாமா? என்கிட்டயும் இன்னைக்கு கருவாடு வாங்கலை. ஒன்று கருவாடு வாங்கலைன்னா கடையும் இன்னைக்கு நடத்திருக்க கூடாது. ஆனால் இன்னைக்கு நீ கடையும் நடத்துறியே, அப்போ வேற யார்கிட்டயோ கருவாடு வாங்கி தானே நடத்துறேன்னு அர்த்தம். ஓஹோ, அதை கேட்குறீங்களாம்மா? நீங்கள் சொல்கிறது சரிதான். நான் வேற ஒருத்தர்கிட்ட தான் கருவாடு வாங்கினேன். ஆனால் அவர் ரொம்ப ஏழ்மையானவர். நீங்கள் கொஞ்சம் பணக்காரவங்க. நான் உங்ககிட்ட வாங்கலைனாலும் உங்களுக்கு பெரிய நஷ்டம்லாம் ஏற்படாது. ஆனால் அவர் ஏழை தானே, யாருமே அவர்கிட்ட வாங்க மாட்டேங்கிறாங்க. அதான் நான் வாங்கி கொஞ்சமாச்சும் அவருக்கு லாபம் கிடைக்க வச்சேன். மன்னிச்சிருங்கம்மா, நான் எப்பவுமே இனிமேல் அவரோட கடையில தான் வாங்கலான்னு இருக்கேன். என்ன இருந்தாலும் என் மனசு ஒரு ஏழைக்கு உதவி பண்ண தான் தோணுது.
ரொம்ப தான பிரபுதான்ப்பா நீ. உன் கடையை நான் எப்படி கெடுக்கிறேன்னு மட்டும் பாரு. இன்னைக்கு உன் கடை எப்படி நடக்குதுன்னு பார்த்துருவோம். இதையோட உன் கடை க்ளோஸ் ஆக போகுது, ஞாபகத்தில் வச்சுக்கோ. இந்த மீனாட்சிக்கிட்டே வச்சுக்கிறியா? எனக்கு எதிரியா வந்தவங்க வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. இப்போ பாரு நான் என்ன பண்றேன்னு மட்டும்.
அந்த மாதிரி அந்த பாட்டி அவனை பயமுறுத்திட்டு கொஞ்சம் தள்ளி போய் நின்னுக்கிட்டாங்க.
ஏப்பா ராமு, ஒரு கருவாட்டுச்சோறு கொடு எனக்கு என் பொண்டாட்டிக்கும். எப்பா என்ன வெயில், இந்த வெயில கூட உன் கருவாட்டுச்சோறை ருசிக்காம இருக்க முடியலப்பா. கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சு கொடு, வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டு செஞ்சு கொடு என்ன? ஆ கொஞ்சம் பொறுங்கய்யா, கருவாடு சாதத்தை நல்லா சூடா பிரட்டி கொடுக்குறேன்.
ராமுவும் அந்த கருவாட்டு சாதத்தை ரொம்ப சூடா பிரட்டிக்கிட்டு இருந்தான். அப்ப அந்த பாட்டி அங்க வந்து வேணும்னு கெடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஐயோ கடவுளே, இவங்கிட்ட கருவாடு சாதத்தை வாங்கிட்டு போய் எனக்கு வாந்தி வைத்தாலையா போயிருச்சு நைட்லாம். இவனோட கருவாடெல்லாம் கெட்டு போன கருவாடுப்பா. நேற்று கூட என்கிட்ட கேட்டு கேட்டு வாங்கிட்டு போனான். கருவாடு கொஞ்சம் கெட்டு போனதா அழுகுன நிலையில உள்ள கருவாடா எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் அதில் சாப்பாடு செஞ்சு போட்டுருவேன், அப்போ எனக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும்னு வாங்கிட்டு போனான். இதெல்லாம் உங்ககிட்ட நான் எப்படியாவது வெட்ட வெளிச்சமாக சொல்லணும் தான் இந்த இடத்துக்கு வந்தேன். தயவு செஞ்சு இவங்கிட்ட யாரும் இந்த சாதத்தை வாங்கி சாப்பிடாதீங்க.
என்னங்கம்மா இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க? இந்த அண்ணன் கடையில எப்பவுமே கருவாடு சாதம் ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்கும். நாங்கள் சாப்பிட்டப்ப கூட எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட்டது கூட கிடையாது. இப்போ வரைக்குமே நல்ல வாசனை தானே வருது.
நான் சொல்றத சொல்லிட்டேன், நீங்க நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். நீங்க சீக்கிரமே எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்க போறீங்க. இந்த பையன் பாரு, சின்ன பையன் கொஞ்சம் கூட இது இல்லாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். மொத அந்த சோத்தை கீழே போட்டுட்டு எந்திரிடா. மொத இந்த சோத்தை வாங்கி தின்னு ஆஸ்பத்திரியில கிடக்க போறியா?
யாரும் தயவு செஞ்சு நம்பாதீங்க, இது உண்மையே கிடையாது. நான் என்னோட கருவாட்டு சாதத்தை ரொம்ப நேர்மையாக தான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். இத்தனை வருஷத்துல உங்களுக்கு யாருக்காவது எந்த பாதிப்பாவது வந்திருக்குதா? யாராவது இது வரைக்கும் ஏதாவது வந்து ஒரு குறை சொல்லியிருக்கிறாங்களா? தயவு செஞ்சு இதெல்லாம் நம்பாதீங்க.
எல்லாரும் நான் சொல்றத முத கேளுங்க. இந்த கிழவி சரியான பொய்க்கார கிழவி. இன்ன வரைக்கும் வந்து ராம மாமாவை ரொம்ப மிரட்டிக்கிட்டு இருந்தது. ராமு மாமா ஒரு ஏழையோட கடையில கருவாடு வாங்கிட்டாரு. இந்த கிழவிக்கு அது பொறுக்கவே இல்லை. என் கடையில கருவாடு வாங்காம நீ அந்த ஆள் கடையில கருவாடு வாங்கணும்னு சொல்லி இப்ப ராமு மாமாவை கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து மிரட்டிட்டு இருந்தாங்க. உன்னோட கடையை நான் எப்படி கெடுக்கிறேன்னு. அதுதான் இந்த பாட்டி இப்படி சொன்னாங்க. இன்ன வரைக்கும் இந்த கருவாட்டு சாதத்தை தான் நான் சாப்பிட்ருக்கேன், எனக்கு எதுவும் ஆகலையே.
டேய் பொடியா, நீ வாய மூடு, உனக்கு எந்த விஷயமும் தெரியாது. நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்? அந்த பொடி பைய பேச்சு கேட்டு இவனை நம்பிட்டு இருக்காதீங்க. இவன் கடையை முத அடிச்சு நொறுக்குங்க.
போது நிறுத்துமா, சின்ன பையன் என்னைக்கு பொய் சொல்ல மாட்டான். அப்படி அவன் பொய் சொல்லியிருந்தா அந்த கடையில முத வந்து வாங்கி சாப்பிட்டுருப்பானா? அவனோட உடம்ப அவன் பார்த்துட்டு போயிருந்திருக்க மாட்டான். நீ வந்து வீணா ஒருத்தர் மேல பழி சொல்லிக்கிட்டு இருக்காத. உன்னைய பத்தி இந்த கிராமத்துக்கு சொல்லிதான் தெரியணுமா என்ன? எத்தனை பேத்துக்கு நல்லா தெரியும் உன்னைய பத்தி. வேணும்னே ராமுவோட கடையை குறை சொல்லி கெடுக்கணுன்றதுக்காக வந்திருக்கிற. அவன் உன்கிட்ட கடன் வாங்கல, அதனால அவன் தப்பிச்சான். இல்லைன்னா அவனையும் கடனை வச்சு பிளாக்மெயில் பண்ணியிருப்ப. முத இங்கிருந்து கிளம்பு. இன்னொரு தடவை ராமு கடையை கெடுக்கணும்னு நினைச்ச நானே உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன். ரொம்ப நன்றிங்க. நான் கூட எல்லாரும் நம்பி என் கடையை எதுவும் பண்ணிருவீங்களோன்னு நினைச்சு பயந்துட்டேன். ஆனா என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்க. உங்க நம்பிக்கை என்னைக்குமே கைவிடாம நான் கண்டிப்பா காப்பாத்துவேன்.
நம்ம யாருக்காவது கெடுதல் நினைச்சா அது கடைசியா நமக்கே வந்து முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம குட்டி கார்ட்டூன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.